வணக்கம். கந்தர் அனுபூதியில் 50வது பாடல். மதிகெட்டரவாடி மயங்கி அரக்கதி கெட்டவமே கடவோ கடவேன் நதி புத்திர ஞான சுகாதிப அத்திதி புத்திர வீரடு சேவகனே. மதிகெட்டரவாடி மயங்கி அரக்கதி கெட்டவமே கடவோ கடவேன் நதி புத்திர ஞான சுகாதிப அத்திதி புத்திர வீரடு சேவகனே.
இப்பாடலின் பொருள், கங்கா நதி பாலகனே, சச்சிதானந்த வடிவத்துக்கு அதிபதியானவனே, திதியின் மைந்தர்களது செருக்கை அழித்த சேனாதிபதியே, அறிவிழந்து அஞ்ஞான வயப்பட்ட ஆவரண சக்தியால் மூடப்பட்டு, அதாவது மறைப்பு சக்தியால் மூடப்பட்டு உண்மை ஞானம் அறியாமல் மிக வாட்டமுற்று அறநெறியில் ஒழுகுவது ஒழிந்து வீணே நான் கெடுதல் தகுதியோ, சரியா முறையா என்று வினவியும், அதனால் மறைப்பு சக்தியால் மறைக்கப்பட்ட என்னை அறிவு, யோகம், ஞானம் ஆகியவற்றால் உன்னை உணர வைத்து எனக்கு அருள் புரி முருகா என்று அருணகிரியார் கேட்பதாக இப்பாடலின் பொருள் அமைந்துள்ளது. திதி என்பவள் தட்ச பிரசாபதியின் 60 மகள்களுள் ஒருத்தி, பிரம்மாவின் பேத்தி, காசியப்ப முனிவரின் 13 மனைவியர்களுள் ஒருத்தி. தன் உடன் பிறந்தவளான அதிதியை வெறுப்பவள், அதிதியின் குழந்தைகளான இந்திரன் முதலான தேவர்களை வெறுப்பவள். இந்திரனை விட பலமிக்க குழந்தைகளை தன் கணவன் காசியப்ப முனிவரிடம் வேண்டினாள். திதி காசிபர் தம்பதியரின் மக்கள் ரணியன், ரணியகசிபு, தைத்தியர்கள் போன்ற அரக்கர்கள் ஆவர். கந்தபுராணத்தின்படி முருகன் திதியின் மைந்தர்களை போரில் அழித்தான் என்பது வரலாறு. இப்பாடலில் அருணகிரியார் முருகா உன் ஞான ஒளி தந்து என்னை காப்பாற்றுவாயாக என வேண்டுவது போல் நாமும் கந்தனை வேண்டி கருணை பெறுவோம். தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.